மதுரையில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தொகுதியில் பல வருடங்களாக தெருவிளக்கு எரியாததை பயன்படுத்தி மர்ம கும்பல்கள் செயின் பறிப்பு, இருசக்கர வாகனத்தை திருடி செல்வதாக குற்றம் சாட்டி அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், போராட்டம் வன்முறை தீர்வாகாது, பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவும் கிடையாது என அறிவுரை வழங்கி கனிவாக பேசி போராட்டத்தை தடுத்து நிறுத்திய காவல் ஆய்வாளர். மதுரையில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தொகுதியான மதுரை மாநகர் மத்திய தொகுதிக்குட்பட்ட ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டு எல்லிஸ் நகர் பகுதியில் தொடர்ந்து பல வருடங்களாக தெருவிளக்கு எரியவில்லை என குற்றம் சாட்டி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தெருவில் உள்ள இருட்டினை பயன்படுத்தி மர்ம கும்பல்கள் செயின் பறிப்பு, இருசக்கர வாகனம் திருட்டு போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டு நாட்களுக்கு முன்பு இரவு நேரத்தில் பாம்பு கடித்து பசுமாடு இறந்ததாகவும், இதனால் இப்பகுதியில் சிறு குழந்தைகள், பொதுமக்கள் இரவு நேரத்தில் வீட்டில் இருந்து வெளியே வருவதற்கு கூட மிகவும் அச்சமாக இருப்பதாகவும் கூறினர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வார்டு கவுன்சிலர்களிடம் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்து எல்லிஸ் நகர் பி எஸ் என் எல் அலுவலகம் முன்பு இரவு திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த எஸ் எஸ் காலனி காவல் ஆய்வாளர் மோகன் காவலர்களுடன் போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது பொதுமக்களிடம் கனிவாக பேசிய காவல் ஆய்வாளர், பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவது தீர்வாகாது, மக்களுக்காகத்தான் காவல்துறை இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் நூறுக்கு போன் செய்யுங்கள், உடனடியாக காவல்துறை வருவார்கள், உடனடியாக உங்கள் பிரச்சனை தீர்த்து வைக்கப்படும், உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். போராட்டம் வன்முறை தீர்வாகாது, பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவும் கிடையாது என அறிவுரை வழங்கினார். பின்னர் சம்பந்தப்பட்ட மின்வாரியத்துறை அதிகாரி மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தகவலை தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்து வந்த மின்வாரிய அதிகாரிகள் பழுதான மின்கம்பம், தெரு விளக்குகளை சரிபார்க்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் கலைந்து சென்றனர். பழனிவேல் தியாகராஜன் தொகுதியில் பல வருடங்களாக எரியாத தெரு விளக்கால் தொடர்ச்சியாக அரங்கேறி வரும் குற்றச் செயல்களை கண்டித்து திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் கனிவாக காவல்துறை ஆய்வாளர் பேச்சுவார்த்தை நடத்தி பொதுமக்களை கலைந்து போக வைத்த செயல் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.